அன்பானவர்களே, everybody in the world, every man, every man in the world, okay, every winners, winner சொல்கிறல வெற்றியாளர், every winner is a mad man, it's a mad man, ரைட்டா? இந்த ஃபீனிக்ஸ் பறவை இருக்குதே, ஆ, அது சாவும் பொழுது அதோடைய சாம்பல் இருக்கு இல்லையா, அந்த சாம்பல்ல இருந்து மீண்டும் வளருகிறது என்கிறான். அந்த பைத்தியம் சொல்கிறோம் இல்லை, மேட்மேன் பைத்தியம் பல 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 தோல்விகளுக்கு பின் தெளிவு அடைந்து அவன் மிகப்பெரிய சாமர்த்தியாளன் ஆகிடுவான். அவனை போய் சைக்கோ பார்த்துன்னுவான் இவன். இவன் இவன் பறக்கும் போதே ஒரு பைத்தியம், அளவெடுத்தவன், வேலைக்கு போகவே கூடாது, ஓசியிலேயே தின்னு வாழக்கூடிய ஒரு நாய் எச்ச. ஸோ என்றாலும் அப்படிப்பட்ட ஒரு ஜெயிப்பவன் தோல்விகளை என்ன பண்ணுறான்? அடி தட்டி தடவி முட்டி மோதி குத்தி அப்படியே அதை தட்டி தடவி கொடுத்து அதை அடியில் கால் அடியில் பொடியாக்கி அதன் மீது சவாரி செய்து வெற்றி அடைகிறான். ஒரு உண்மையான வெற்றியாளன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஒரு உண்மையான வெற்றியாளன் எப்படி இருக்க வேண்டும்? Every winner is a mad man. ஒரு ஒரு ஃபீனிக்ஸ் பறவை சாவும் பொழுது அது எரிந்து என்னமோ ஆயிட்டு அது அப்படியே சாம்பல், அந்த சாம்பலில் இருந்து மீண்டும் பிறக்கிறது. அப்படி அல்லடா இருக்கணும் ஒரு இளைஞனும் வாலிப பெண்ணும். எச்ச பிள்ளைங்களை பெற்று ரோட்டில் விட்டுட்டு குப்பைத்தொட்டியில் போடுறேன், நீ எல்லாம் ஒரு இளைஞனா வாலிப பெண்ணா கருமமே. உன் அப்பன் பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் உன்னை விற்றுட்டான். நீ இன்னும் கொஞ்சம் ஏமாந்தினா கொண்டு போய் பாம்பேயில் ரெட் லைட் ஏரியாவில் விற்றுடுவான் வாலிப பெண்ணு.